அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, வணக்கம். பொதுவான ஒரு விஷயத்தை, எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேன். அது இரண்டு பயிற்சிகள். அந்த ரெண்டு பயிற்சிகளும் எதுக்காகன்னா பல காரணங்களுக்காக. அது பண்ணால் நம்ம ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நமக்கு விரைவிலேயே வெற்றி கிடைக்கும், நம்முடைய காரியங்களில் நம்முடைய காரியங்கள் கைகூடும். ஆனால் அந்த வாழ்க்கை இருக்குது, அது நமக்கு பயிற்சிகள்லாம் செய்ய விடாமல் டென்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வாழ்க்கை. அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அதை மீறி தான் நம்ம பயிற்சிகள்லாம் செய்யணும். பயிற்சிகள் 24 ஹவர்ஸ் செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் செஞ்சால் போதும். முதல் பயிற்சி கான்சன்ட்ரேஷன். ஒரு பொருள் மேலே ஒரு கவனத்தை குவிக்கிறது. உதாரணமாக ஒரு புத்தகம். ஒரு புத்தகம்னா அந்த புத்தகத்தை தலைப்பு என்ன, எழுதினவர் யார், எவ்வளோ மொத்தமாக இருக்குது, எத்தனை பக்கம் இருக்குது, எத்தனை சாப்டர்ஸ் இருக்குது, என்ன கண்டென்ட்டு, எதை பற்றின புஸ்தகம், அதில் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரா, நகைச்சுவை உணர்வு கலந்து சொல்லியிருக்காரா, விமர்சனம் அதில் இருக்குதா, எல்லாத்துக்கும் மேலே அந்த சொல்லப்பட்ட விஷயங்களில் உண்மை இருக்கா, இதெல்லாம் நம்ம இப்படி அதை பற்றி யோசிக்கிறது. இது கான்சன்ட்ரேஷன். இது மாதிரி எதை வேணாலும் பண்ணலாம். இன்னொன்று ரிலாக்ஸேஷன். ஒரு கடற்கரைக்கு போகிறது. கடற்கரைக்கு போனால் அங்கே ஒரு அந்த காற்றை ஃபீல் பண்ணி பார்க்குறது, இந்த மண்ணில் உட்காரும்போது மண்ணை ஃபீல் பண்ணுறது, மணல் மேடுகள் இருந்தால் அது மேலே ஏறி உட்காந்து பார்க்குறது. அந்த காலத்தில் நாகூர் கடற்கரையில் மணல் மேடுகள்லாம் இருக்கும், பெரிய பெரிய யானைகள் மாதிரி இருக்கும். அதை ஏறிலாம் விளையாடுவோம் நாங்கள். இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி மணல் மேடுகள் இருந்தால் அதில் உட்காந்து ஃபீல் பண்ணி பார்க்குறது. தூரத்தில் போகிற கப்பல்கள், அந்த எழும்பி எழும்பி கீழே வருகின்ற அந்த அலைகள், அந்த அலைகளுக்கு வந்து போகிற பிறகு ஏற்படுகின்ற நுரைகள், விளையாடி கொண்டிருக்கிற குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், அங்கே முறுக்கு வச்சுட்டு போகிறவன், கடலை வச்சுட்டு போகிறவன், என்னென்ன கடைகள் இருக்கின்றன, எப்படிலாம் விற்கிறாங்க, மக்கள் எப்படிலாம் உட்காந்து அதை ரசித்து சாப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி ரிலாக்ஸாக ஃபோக்கஸ் அப்படின்னு எதுவுமே எதுலையுமே பண்ணாமல் எல்லாத்தையுமே பொதுவாக பரந்த ஒரு பார்வையில் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கொஞ்ச நேரம், ஒரு 10-15 நிமிஷம் எல்லாத்தையுமே பார்க்குறது.
இது ஒரு எளிமையான பயிற்சி. இது கடற்கரையில் தான் பண்ணுமா அப்படின்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே பண்ணலாம். வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, யாரெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் பேசாமல் இருக்காங்க, டிவி ஓடுதா இல்லையா, என்ன ஓடுது, அது எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ கிரிக்கெட் பார்க்குறாங்க. கிரிக்கெட் பார்க்குறவங்க வந்து கிரிக்கெட் விளையாடுறவங்களோட ரொம்ப இமோஷனலாக இருப்பாங்க. 4 அடிச்சிட்டாருன்னா அவ்வளோதான், இவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. 6 அடிச்சிட்டாருன்னா அதுக்கு வேறு கமெண்ட் கொடுப்பாங்க. அதையெல்லாம் கவனிக்கிறது, வீட்டுக்கு வர்றவங்களை கவனிக்கிறது, சாப்பிட்றோம்னா என்னென்ன சாப்பாடு இருக்குதுன்னு கவனிக்கிறது, இப்படி பொதுவான கவனம். அது வீட்டிலையும் பண்ணலாம், வீட்டுக்கு வெளியேயும் போய் பண்ணலாம். வீட்டுக்கு வெளியே பண்ணால் இன்னும் கொஞ்சம் அது வாய்ப்புகள் நிறையா இருக்கும் கவனிக்கிறதுக்கு. அப்படி ரெண்டையும் பண்ணால் நன்மை என்ன அப்படின்னா, நமக்கே தெரியாமல் நம்முடைய ஹெல்த், ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு நோய் வந்துட்டால் இப்படிலாம் நமக்கு கவனிக்கிறதுக்கு மனசே வராது. இந்த நோயை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்போம், அது சம்மந்தமாகவே பேசிக்கிட்டு இருப்போம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையே பார்த்துக்கிட்டு இருப்போம். யார் யாருக்கெல்லாம் நம்ம நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு இந்த நோய் வந்ததோ அவங்கள்ட்டெல்லாம் ஃபோன் போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருப்போம். அவங்க எல்லாருமே வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவான ஒரு ஃபீட்பேக் தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் மைண்டில் போட்டு வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருப்போம். இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, அவங்களுக்கான மாதிரி ஆயிருமோ, இவங்களுக்கான மாதிரி ஆயிருமோ. அப்போ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு யார்கிட்டையும் பேசாமல் நம்ம மட்டுமே இதெல்லாம் கவனிக்கணும். ஜஸ்ட் ஒரு கவனிப்பு, ஒரு ஒரு எந்த இமோஷனும் கலக்காமல் இந்த விஷயங்களை கவனிச்சுட்டு இருந்தோம்னா அது வந்து நமக்கு நம்முடைய ஹெல்த்துக்கும் நமக்கும் கண்டிப்பான முறையில் நன்மை செய்யும். எப்படி நன்மை செய்யும்னு கேட்கக்கூடாது. இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் பெருமளவில் குறைஞ்சிருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் உங்களோட வழியில். அதுக்கு பிறகு அந்த மாதிரி நல்லது நடந்ததுன்னா எனக்கு நீங்கள் ஃபீட்பேக்கு கொடுங்க. அப்போ ஒரு பயிற்சி வந்து மைண்டை வந்து ஒரு புள்ளியில் வைக்கிறது, கான்சன்ட்ரேஷன். இன்னொன்று வந்து எந்த புள்ளிலையும் வைக்காமல் பொதுவாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறது, ரிலாக்ஸேஷன். நான் என்ன பண்ணுவேன், மொட்டை மாடி இருக்குது, அங்கே போய் என்ன பண்ணுவேன், அங்கே காகங்கள் புறாக்கள்லாம் வரும். அங்கேருந்து பார்த்தா மேலே ஃப்ளைட்டு போகிறது, இந்த காகங்கள் புறாக்கள்லாம் வரும். கொஞ்சம் கிட்ட போனால் அதெல்லாம் ஓடிடும். தூரமாக இருந்தால் அதெல்லாம் கவனிக்கிறது என்ன பண்ணுதுன்னு சொல்லி அந்த மாதிரியும் செய்யலாம். ஸோ இன் எனிவே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒன்று உங்கள் கவனத்தை குவிக்கிறது, ஒன்று பரந்த முறையில் ரிலாக்ஸாக எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்கிறது. இந்த ரெண்டு பயிற்சிகளையும் ஒரே நாளில் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒன்று, இல்லை வாரத்துக்கு ரெண்டு தரம் மூணு தரம் அப்படி செஞ்சு பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்முடைய ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நம்முடைய பிரச்சனைகள் நம்மளை கேட்காமையே குறையவும் மறையவும் ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் இந்த பயிற்சிகள் தான் காரணம்னு நமக்கே தெரியாது. ஆனால் இது நடக்கும். இதெல்லாம் எப்போல்லாம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்கள் ப்ராப்ளம் பற்றி தீவிரத்தன்மை அது இழந்துடும், அந்த தன்மை குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஸோ ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பிரச்சனை இருந்தால் நம்ம டென்ஸ் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதனால் அதன் காரணமாகவே நம்ம பிரச்சனை வந்து ஒன்று இருக்கிறத விட பெருசாக தெரியும், இல்லை பெருசாக ஆயிரும். ஸோ அப்படிலாம் செய்யாமல் நடக்காமல் நம்முடைய பிரச்சனைகள், பிரச்சனை இல்லாத மனுஷனே இருக்க முடியாது. அது வந்து தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளணும். தவிர்க்க முடிகிற பிரச்சனை எது, தவிர்க்க முடியாத பிரச்சனை எது அப்படின்னு நமக்கு தெரியலன்னா ஜஸ்ட் இந்த பயிற்சிகளை மட்டும் பண்ணிகிட்டே போனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அப்போ அதெல்லாம் தவிர்க்க முடிகிற பிரச்சனைகள் நமக்கே தெரிஞ்சு போயிடும். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இந்த மாதிரி வேறு சில நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.